சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றமென்னே நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம்தோய் புலக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் ஞான நடை கற்கும் பாதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலை 9வது பாடல். நிலத்தை தடவும் துளையுடைய துதிக்கை கொண்ட ஆண் யானையின் துணை, பெண் யானையின் பிடி, அதுவும் அரச அன்னப்பேடையும் நீ நடந்து வருவதை பார்த்து நாணமடையும். வெண்தாமரையில் வீற்றிருக்கும் தாயே சகலகலா வல்லியே, நீதான் எல்லாம். சொல்லும் நீ, அது உணர்த்தும் பொருளும் நீ, அவற்றின் உயிராக இருக்கும் வெண்மை அறிவான மெய்ஞானமும் நீ, அது உணர்த்தும் திருவுருவே நீதான். உன்னை யார்தான் முழுவதுமாக நினைக்க முடியும்? எல்லாவற்றையும் கடந்த பேரறிவே உன்னை வணங்குகின்றேன். எனக்கு அருள் புரிவாயாக தாயே.